மோத மோத பேசுறாரு, மோத பேசுறாரு.
ஃபர்ஸ்ட்.
பொதுக்குழு முடிஞ்ச உடனே, நான் பேசி முடிச்ச உடனே கடந்த ஒரு வாரமா கதறிட்டு இருக்காங்க திமுக. ஆதவ் அர்ஜுனா, ஆதவ் அர்ஜுனா, ஆதவ் அர்ஜுனா.
ஏன் சூரியன் கட்சியில யாராவது நல்லா அறியப்பட்ட முகம், முக்கிய நிர்வாகி யாராவது இவர் பேரை சொல்லி நீங்க ஏதாவது கேட்டீங்களா?
ஆஹா.
எனக்கு தெரிஞ்சு இவர் மச்சான் தான் இவர் பேரை சொல்லிட்டு இருக்காரு, வேற யாரும் சொல்லல. இவரா ஏதோ கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு.
ஆ.
நம்ம தலைவர் சொல்லுவாரு, நம்ம ஒரு நதி மாதிரி போய்கிட்டே இருப்போம்.
நதியா? எங்க நதி மாதிரி ஓடுறாங்க? கூவம் மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
தம்பி என்னப்பா?
கட்சிக்கு வேற அசிங்கம் தான் வந்துகிட்டு இருக்கு.
சரி,
எங்க இது பெருமையா வருது?
தமிழக சட்டமன்றம் நடந்துட்டு இருந்துச்சு. ஏன் எஸ்ஐஆருக்கு எதிராக தீர்மானம் போடல
ஏன் தீர்மானம் போடலையா? ஐயோ, இந்த எஸ்ஐஆருக்கு முன்னாடியே இந்த சட்டமன்றம் முடிஞ்சிருச்சு. சட்டமன்றம் போன மாசம் 13ல இருந்து அடுத்து ஒரு 5 நாள் நடந்துச்சு. இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்து அந்த மாசம் கடைசியில மறுபடியும் கூட்டி கூடணும்னா ஏன்னா அதான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாருமே ஆதரவுட்டாங்களே, எதுக்கு கூட்டி போடணும்? அதான் இவங்க உச்ச நீதிமன்றத்துக்கே போயிட்டாங்களே.
சொல்லுங்க? நம்பர் 1 கொஸ்டின், ஏன் போடல? உச்ச நீதிமன்றத்துல நீங்க மனு தாக்கலுடைய பெட்டிஷன் எப்படி இருக்கு? அதாவது சில பேர் செட்டிங் பண்ணிக்குவாங்க, சும்மா கோர்ட்டுக்கு போவாங்க. அது ஒரு உதாரணம் சொல்றேன்.
யாராவது சும்மா நீதிமன்றத்துக்கு போக முடியுமா?
ஆ.
அதுவும் உச்ச நீதிமன்றத்துக்கு எல்லாம் சும்மா போனா ஃபைனை போட்டுருவாங்க, இல்லைன்னா கொட்டு வச்சு அனுப்பிடுவாங்க. ஏன்னா கோர்ட்டு நேரத்தை வேஸ்ட் ஆக்குறீங்கன்னு. யாராவது போவாங்களா? என்ன பேசுறாரு?
வக்ஃபுக்கு எதிராக நம்ம தான் கேஸ் போட்டோம். நம்ம தலைவர் சொல்லி கேஸ் போட்டு அபிஷேக் மனு சிங் அவர்கள் வாதாடினாங்க. ஆனா திமுக போட்ட கேஸ்ல அங்க வாதாடவே இல்லை. அங்க இருக்க வழக்கறிஞர்கள் கையை கட்டி சும்மா நின்றுட்டு இருப்பாங்க. ஆனா வெளியே வந்துட்டு நாங்களும் கேஸ் போட்டோம், நாங்களும் கேஸ் போட்டோம், நம்ம வடிவேல் படத்தை சொல்லுவாங்களே அந்த மாதிரி நாங்களும் கேஸ் போட்டோம், நாங்களும் கேஸ் போட்டோம்.
நாங்களும் கேஸ் போட்டோம், நாங்களும் கேஸ் போட்டோங்கனால அந்த கேஸ் என்ன கதைன்னா,
ம்.
ஆ.
சுப்ரீம் கோர்ட்டு யாருடைய இது வக்ஃபுக்கும் எடுத்துக்கல,
ஆ.
ம்.
எல்லாத்தையும் டீல்ல விட்டுருச்சு. இவங்க வந்து நம்ம கட்சி இருக்கே 14வது ஆளா போய் தான் அங்க அபிஷேக் சிங் கிட்ட இங்கிலீஷ் சேர்த்துக்கோ, இங்கிலீஷ் சேர்த்துக்கோ, ப்ளீஸ் ப்ளீஸ், நாங்களும் இதுல எதிர்க்கிறோம், இங்கிலீஷ் சேர்த்துக்கோ கெஞ்சி கூத்தாடி நேம சேர்த்துக்கிட்டான்.
ம். ம்.
ஆனா மெயினான ஒரு இதுவா யாரோடதை எடுத்துக்கிச்சு அப்படின்னா ஓவைசி அவரோட தான் எடுத்துக்கிச்சு.
ம்.
முழு கிரெடிட்ஸும் அவருக்கு தான் போகணும். ஆனா இங்க வந்து இந்த தற்கொலை என்ன இப்படி பேசிட்டு இருக்காப்புல.
அப்படியா?
அந்த மாதிரி வக்ஃபுக்கு மாதிரி எஸ்ஐஆருக்கு ஒரு கேஸை போட்டுட்டு நாங்க கேஸ் போட்டுட்டோம், அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடுறோம். அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழக அரசு கூப்பிடணும். திமுக யாரு? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய பிரதிநிதியா? திமுகங்கிறது ஒரு தனிப்பட்ட கட்சி. தமிழக அரசு ஏன் எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடல? இதுதான் மறைமுக கூட்டணி. எங்க தலைவர் எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பார்.
எதுக்கு தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை எஸ்ஐஆர் எதிர்த்து போடணும்?
ம்.
முதல்ல ஒரு அரசாங்கம் எதுக்கு ஒரு திட்டத்தை எதிர்க்கும்? எனக்கு ஒன்றும் புரியல. அரசுனா என்ன, கட்சினா என்னன்னு இந்த தற்கொலை என்னன்னு தெரியலையே. ஐயோ, ஆனா இந்த திட்டத்தை கொண்டு வர்றது ஒரு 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 கான்ஸ்டியூஷன்ல இருக்க ஒரு எலெக்ஷன் அமைப்புன்னு ஒரு அரசு அதை எதிர்க்காது.
ம்.
அனைத்து கட்சி கூட்டத்தை அரசு ஏற்பாடு பண்ணும். எப்படி ஏற்பாடு பண்ணும்? கருத்து கணிப்பு கேட்கும், இல்ல கருத்து கேட்கும், இல்லைன்னா உங்களுடைய ஆலோசனை சொல்லுங்கன்னு கேட்கும். இது கொண்டு வரலாமா, இதுல என்ன நடைமுறை சிக்கல் இருக்கு அப்படின்னு கேட்கும். ஒரு மாநில அரசு எதுக்காக எஸ்ஐஆர் எதிர்க்கணும்? அரசுனா என்ன, கட்சினா என்ன? ஐயோ, இதெல்லாம் இந்த தற்கொலை கூட்டத்தை புரிய வைக்கிறதுக்குள்ள இதை வேற சிரிக்கிறாங்களே, ஐயோ.
மக்கள் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒருத்தவங்க வீட்டுல இருக்கிறோம். எத்தனை விவசாயிகள் வந்து காலையில 6 மணிக்கு வந்து உழுறதுக்கும் விதை வைக்கிறதுக்கும் இல்ல வந்து அறுவடை பண்றதுக்கும் காலையில 6 மணிக்கு கிளம்புனாங்கன்னா வரதுக்கு 9 மணி ஆகும். வீட்டுல யாரு இருப்பா? அப்ப யாருமே இன்னைக்கு தமிழ்நாட்டுல வீட்டுல காலையில 7 மணிக்கு கிளம்புனாங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாகட்டும், விவசாயிகளாகட்டும், ஒரு மீனவர்களாகட்டும், ஒரு வேலை பார்க்கக்கூடிய தோழர்களாகட்டும், எல்லாருமே வீட்டு காலையில கிளம்புனா வரதுக்கு நைட் ஆகும். காலையில பழைய சாதம் சாப்பிட்டுட்டு மத்தியானம் வந்து ஒரு பழைய சோதை கையில எடுத்துட்டு வந்துட்டாருன்னா நைட் 9 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட தெரியாதா?
ஏன்பா அந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு இது கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் இவங்க படிப்பாங்களா படிக்க மாட்டாங்களா?
ம். ம்.
தெரியலையே.
இந்த பிஎல்ஓ ஆபீசரு யார் என்ன உங்க ஏரியாக்குள்ள இருப்பாங்க, அவங்களோட நம்பர் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஏதாவது வரத்துக்கு லேட் ஆகுது, இல்ல வரவே இல்லை, ஃபார்ம் வரலன்னா ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி எனக்கு வரலங்க, நீங்க எப்ப வருவீங்க, நாங்க எப்ப வீட்டுல இருக்கணும், அது எல்லாமே ஃபோன் அடிச்சு கேட்டுக்கலாம்.
ம்.
அப்படியே இல்ல எனக்கு ஃபோன் அடிக்க தெரியாது அப்படின்னா 3 தடவை வருவாங்களா அந்த ஏரியாவுக்கு.
ம்.
அப்படி வரப்போ நீ ஃபில் பண்ணிக்கலாம். எதுவுமே தெரியாம என்ன?
அதாவது எஸ்ஐஆர் எதிர்க்கலாம், கண்டமேனிக்கு எதிர்க்க கூடாது. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, பிஎல்ஓ அதிகாரிகள் எந்த தெருவுக்கு எந்த பிஎல்ஓ அதிகாரி வராங்கன்றத நம்பர் போடுறாங்க.
ம்.
அப்ப இது என்னத்த சொல்றதுன்னு ஒண்ணும் புரியல.
ஆனால் நேற்று தலைவர் நம்மளுடைய தலைவர் கொடுத்த ஒரு காணொளி கிட்டத்தட்ட நேத்து மட்டும் 3 கோடி பேரை ரீச் பண்ணிருக்கு. இதுதான் எங்கள் தலைவர்.
ஏங்க என்னங்க இவங்க வியூஸ வச்சு எதுக்கு கட்சி நடத்துறாங்க?
வியூஸ் தான் இப்ப இவங்களுக்கு மெயின் போல இருக்கு.
அவங்களுக்கு அதுதான் பலம்.
ம்.
ஆ.
அப்ப சிவகார்த்திகேயன் பராசக்தி பாட்டு அதிகமாயிடுச்சு அது.
அதை பத்தி பேசலாம், அதை பத்தி பேசக்கூடாது நம்ம.
சரி,
ஒரு அவேர்னஸை எங்க தலைவர் கொடுத்துட்டு இருக்கார். இது எந்த தலைவரும் செய்யல இது வரைக்கும். நான் சேலஞ்சா சொல்றேன், எங்க தலைவர் இந்தியாவில எந்த தலைவரும் செய்யல.
அவேர்னஸ் வீடியோவா? ஏங்க அவர் கண்டன வீடியோ வெளியிடலையா? அவேர்னஸ் வீடியோவா அது?
அவரே ஒத்துக்கிறாரு.
ஐயய்ய! சரி, அப்படி பார்த்தா கூட இவங்க தான் முதல்ல எதிர்த்ததா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா இல்லையே? இதை எதிர்த்து முதல்ல வீடியோ போட்டது யாரு? ராகுல்.
ஆமா,
அதுக்கப்புறம் சிஎம் போட்டாரு. கட்ட கடைசியில பாதிக்கு மேல வந்து போட்டுட்டு இது வந்து நாங்க தான் முதல்ல எதிர்த்தோம்னு சொல்றாரு.
யாரு ஃபர்ஸ்ட் வராங்கிறது முக்கியம் இல்ல, கடைசியில யாரு ஃபர்ஸ்ட் வரான்னு தான் முக்கியம். நியூஸ் யார் அதிகமா போச்சு,
முடிஞ்ச கல்யாணத்துக்கு ஓலை அடிச்சு என்ன பிரயோஜனம்?
ஆமா.
நியூஸ் யாருக்கு போதோ அவங்க தான்ப்பா பெஸ்ட்.
நம்ம உண்மையான வெளிப்படையான ஒரு எலெக்ஷன் நடந்தால் நம்ம தான் மிக அறுதி. 1967 77க்கு அப்புறம் நம்ம தலைவர் தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் ஆவார்.
ஆஹா, அடடடடடா, நிறைய செட் பண்ணிட்டாங்க பத்தியா இல்லையா? புரியுதா இல்லையா உனக்கு? அதாவது இப்ப வந்து அடுத்த வர எலெக்ஷன்ல தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கிய, எலெக்ஷன் வந்து சரியா நடக்கல சரியா நடக்கல, இல்ல ஏதோ ஒரு குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னு கிளப்பி விட்டுறலாம்.
அப்படின்னு இப்பயே நாங்க முன்னாடியே சொல்லிட்டோம்ல.
அப்படியே ஜெயிச்சிட்டாங்கன்னா சூப்பரா நடந்திருப்பா எலெக்ஷன் அப்படின்ட்டு முட்டு கொடுத்துடலாம்.
ஒரே ஒரு உறுதிமொழி தலைவர் கொடுக்கிறாரு. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு வாக்காளர்களுக்கு அநியாயம் ஏற்பட்டால் தலைவர் மிகப்பெரிய அளவில் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று வாதாடுவார்.
ஏ இப்ப அவர் சொன்னது சிரிச்சிங்களா?
இல்லையே
இல்ல, நாங்களா சிரிக்கல.
இல்ல நீங்க சிரிச்சீங்க, நான் பார்த்தேன்.
நான்
இல்லையே,
சரி வேணா மறுபடியும் அவர் சொல்ல சொல்லுவோம், சிரிக்காம இருக்கீங்களா?
ஆ
ஆ.
ஆனா ஒன்ஸ் மோர்.
ஒரே ஒரு உறுதிமொழி தலைவர் கொடுக்கிறாரு. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு வாக்காளர்களுக்கு அநியாயம் ஏற்பட்டால் தலைவர் மிகப்பெரிய அளவில் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று வாதாடுவார்.
ஏய் இப்ப நீங்க சிரிச்சீங்க,
நான் சிரிக்கல.
இல்லப்பா, நான்லாம் இல்லப்பா.
நீ சிரிச்ச. சரி மறுபடியும், சரி மறுபடியும் ஒரு தடவை சொல்ல சொல்லுவான், சிரிக்காம இருங்க சரியா?
சத்தியமா இல்ல. ஆ ஆ
ம்.
ஒரே ஒரு உறுதிமொழி தலைவர் கொடுக்கிறாரு. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு வாக்காளர்களுக்கு அநியாயம் ஏற்பட்டால் தலைவர் மிகப்பெரிய அளவில் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று வாதாடுவார்.
டேய் இங்க வர.
சரி சரி சரி.
அதாவது எஸ்ஐஆர் நடந்து 16 நாள் ஆகி போயிருச்சு, கிட்டத்தட்ட பல பேரோட வாக்கு போயிருச்சு. இப்ப வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒரு ஓட்டு திருடி போனா கூட அண்ணன் உச்ச நீதிமன்றம் போவோம், உச்ச நீதிமன்றம்.
அண்ணன் சர்க்கார் படத்தை இப்பதான் பாத்திருக்காரு போல.
ஆனா தமிழ்நாட்டுல வித்தியாசம் ஒண்ணு இருக்கு, நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க ஒன்றிய அரசு வேற, அதாவது திமுக இன்னைக்கு ஒன்றிய அரசை எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துட்டு இருக்காங்க.
என்னது ஒன்றிய அரசா? வீடியோ ஒண்ணு வெளியிட்டாரே, ஏதாவது ஒரு இடத்துல ஒன்றிய அரசுன்னு மென்ஷன் பண்ணிருக்காரா?
ஆ
நீங்க ஏதாவது பாத்தீங்களா?
ஆ
என் காதுல எதுவும் இல்ல. சரி அதை விட்டுருங்க. எலெக்ஷன் கமிஷன் ஏதாவது சொன்னாரா?
ம்
பாஜக
எதுவுமே சொல்லலையே. இப்ப வந்து இவர் இப்படி பேசிட்டு இருக்காரு.
இங்க ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே.
இது ஒண்ணுதான் எல்லா இடத்துலயும் சொல்றாரு.
ஆ
தேர்தல் கமிஷன்ல முறையிடுறாங்க. ஆனால் அதை அமல்படுத்தக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? திமுக கிட்ட இருக்கு.
எஸ்ஐஆர தடுத்து நிறுத்துற அதிகாரம் திமுகவுக்கு இருக்கா? எப்படின்னு எப்படி என்ன எனக்கு புரியல. ஒரு மாநில அரசாங்கத்தோட அதிகாரம் என்ன, அதோட வரம்பு என்ன? ஐயோ இதெல்லாம் உனக்கு என்னைக்கு நான் புரிய வைப்பேன்? ஏன்னா சரி நான் நீ சொல்றபடியே எதிர்த்து நிறுத்த முடியும் அப்படின்னா அந்த சட்ட வடிவம் எப்படி, எந்த முறையை கையாளுறது?
ம்.
அப்ப சொல்லுங்க. இல்லைன்னா சிரிக்கிறாங்க பாருங்க, அது சாத்தியம் நினைச்சு சிரிக்கிறாங்கண்ணே. எப்படின்னு சொல்லுனே. ஒருவேளை நம்ம தமிழ்நாடு தனியா போர் செய்ய போகுதோ மத்திய அரசாங்கம் எதிர்த்து? என்ன சொல்ல வராரு இந்த ஐயோ தற்கொலை, ஐயோ.
இருக்கும்.
பிஎல்ஓவாக திமுக மாறி இருக்கு இப்ப.
என்ன வன்முறை தூண்டுற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ம்.
பிஎல்ஓ அதிகாரி வந்து அந்த ஆளுங்கட்சி ஆளுங்க அப்படின்னா இவனுங்க சும்மாவே வந்து ஆளுங்கட்சி எது பண்ண இது நார்மலா ஏதாவது நடந்தாலுமே ஆளுங்கட்சி தான் சரி, மழை பெஞ்சா ஆளுங்கட்சி சரி அப்படி இப்படின்றாங்க.
ம். ம்.
இப்ப இவங்க ஆளுனா நாளை பின்ன அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுப்பான்னு சொல்லி கேட்டா நீ ஆளுங்கட்சி ஆளு தானே, எதுக்கு இங்க வந்திருக்க அப்படின்னு அவங்க ஏதாவது இது பண்ணா என்ன பண்றது?
இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு.
திமுக இன்னைக்கு திமுகவுடைய கிளைக்கழகமும் ஒன்றியமும் சேர்ந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த ஓட்டையுமே திமுகவோட ஓட்டு திமுகவோட அனுதாபிகள் மட்டும்தான் இன்னைக்கு அப்ளிகேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. இதை எதிர்கட்சிகள் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுத்து
எதிர்கட்சிகளா ஒண்ணு சேரணுமா? இந்த எஸ்ஐஆர் விவகாரத்துல ரெண்டு அணி இருக்கு, ஒண்ணு
ம்.
ம்.
ஆதரவு, ஒண்ணு எதிர்ப்பு.
ம்.
ம்.
இந்த எதிர்ப்புல யார் இருக்கா? திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாமே இருக்கு.
ஆமா.
ம்.
ஆதரவுல யார் இருக்கா? அதிமுக, சங்கி, பாஜக, பாமக இருக்கு.
ம்.
ஆமா.
ம்.
எதிர்கட்சிகளா ஒண்ணு சேரணும் அப்படின்னா ஆதரவு, இப்ப இருக்க ஆதரவு எல்லாமே ஒண்ணு சேரணும்னா அண்ணனோட அசைன்மெண்ட் என்ன?
ஆ.
போன வீடியோல நம்ம என்ன சொன்னோம்?
ஆ.
கரெக்ட்.
தவெகவை தூக்கிட்டு போய் அதிமுக கூட்டணியில சொருவுறது அண்ணனோட அசைன்மெண்ட். இப்ப கூப்பிடுற கடைசி பாயிண்டா, எதிர்கட்சிகளா ஒண்ணு சேருங்க, எதிர்கட்சிகளா ஒண்ணு சேருங்க, நம்ம எல்லாம் சங்கி ஆகுறோம். அண்ணன் அசைன்மெண்ட் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ஷோ, இந்த ஆளை நம்பி அந்த ஆள் வேற இருக்காரு.
ம்.
நன்றி, வணக்கம்.
சரி, நம்ம அடுத்து யார் பேச போறாங்களோ டீகோட் அடுத்து நாளைக்கு போடுவோம்.
ஆ.
நாளைக்கு வீடியோ போடுவோம்.
ஆமா.
ம் சரி.